ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தட்டைப்பயிர் மாவத்தல் குழம்பு. அதுக்கு ஒரு அரை கப் தட்டைப்பயிரை ஓவர் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துட்டு அது முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு டு ஏழு விசில் வரைக்கும் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். ஒரு வேளை தட்டைப்பயிறு ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த தட்டைப்பயிரை சேர்த்துட்டு அந்த சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த குழம்புக்கு ஒரு பத்து மாவத்தல் எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன கோழி சைஸ் அளவு புளியை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பத்து வெள்ளை பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கிக்கோங்க. தட்டைப்பயிர் நல்லா வெந்தோடனே ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் மாவத்தல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணி இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுங்க. அதுக்கு மேலே விசில் விட்டிங்கன்னா வத்தல் வந்து குழஞ்சி போயிடும். கரெக்டாக ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான தட்டைப்பயிர் மாவத்தல் குழம்பு ரெடி. இது சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.